பேரன்பு வணக்கம். இதுதான் பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவோம். ரொம்ப சிறப்பான அதி அற்புதமான மூலிகை. நம்முடைய வள்ளல் பெருமான் சொன்ன மூலிகை. கரிசாலையில ரெண்டு கரிசாலை இருக்கு, வெள்ளை கரிசாலை, மஞ்சள் கரிசாலை. இது வந்து மஞ்சள் கரிசாலை ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்கு, அருமையா இருக்கு. குளு குளு குளுண்டு ரொம்ப அருமையான ஒரு சிறப்பான ஒரு மூலிகை. வள்ளலாருடைய இய- மூலிகை மருத்துவத்துல கரிசலாங்கண்ணிக்கு ஒரு ரொம்ப சிறப்பான இடம் உண்டு. இதுதான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த மூலிகையை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க, சிறப்பு. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி அப்படி படர்ந்து அருமையா ரொம்ப சிறப்பா இருக்கும் பூவோட. தான் மஞ்சள் கரிசலாங்கண்ணி ரொம்ப அற்புதமான மூலிகை. முக்கூட்டு சூரணத்துல ரொம்ப பயன் சிறப்பாக பயன்படுத்தப்படுகின்ற மூன்று சூரணங்கள்ல கரிசாலைக்கு ரொம்ப சிறப்பான இடம். டெய்லி ஒரு கரிசாலை இலைனாலும் சாப்பிட சொல்லியிருக்காரு வள்ளல் பெருமானார். அவருடைய அருட்பெருஞ்சோதி மந்திரத்தை சாப் சொல்லிட்டு எல்லாரும் இந்த கரிசலாங்கண்ணியை யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இளமையா இருக்கலாம், அற்புதமா இருக்கலாம். கரிசலாங்கண்ணி மூலிகை கிடைச்சதுக்கு நன்றி, வள்ளல் பெருமானுக்கு நன்றி. நன்றி, வாழ்க வளமுடன்.